பாதுகாப்பிற்காகத்தான் போலீசாருக்கு துப்பாக்கி வழங்கப்பட்டுள்ளது. உயிரை பறிக்கும் அதிகாரத்தை யார் வழங்கியது என்று ரவுடி வெள்ளைக்காளியின் சகோதரி தொடர்ந்த வழக்கில் நீதிபதி சரமாரி கேள்வி எழுப்பியுள்ளார். ரவுடி வெள்ளைக்காளியின் சகோதரி சத்யஜோதி உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் மனு தாக்கல் செய்துள்ளார். அதில் என் சகோதரர் வெள்ளைக்காளி 2019ஆம் ஆண்டு முதல் சென்னை புழல் சிறையில் கைதியாக உள்ளார். மதுரையில் ரவுடி கிளாமர் காளி கொலை செய்யப்பட்டார். அந்த வழக்கில் வெள்ளைக்காளியின் பெயரை சேர்த்தனர். இந்த கொலைக்கும் அவருக்கும் தொடர்பு இல்லை. எதிர்த்தரப்பைச் சேர்ந்த VK. Gurusamy ஆளும் கட்சியில் உள்ளார். இதனால் கிளாமர் காளி கொலை வழக்கில் கைதான எங்கள் உறவினர் சுபாஷ் சந்திர போஸை போலீசார் என்கவுண்டரில் கொன்றனர். சிறையிலிருந்து வெள்ளைக்காளியை போலீசார் விசாரணைக்கு அழைத்து வரும்போது சட்டவிரோதமாக என்கவுண்டர் செய்ய வாய்ப்பு உள்ளது. அவரை பாதுகாக்க வேண்டும். சிறையில் இருந்தவாறே காணொலியில் கீழமை நீதிமன்றத்தில் விசாரணை நடத்த வேண்டும். அவரை போலீஸ் காவலில் எடுக்கும் போது அனைத்து நடவடிக்கைகளையும் வீடியோ பதிவு செய்ய வேண்டும் என டிஜிபிக்கு மனு அனுப்பினேன். நடவடிக்கை எடுக்க உத்தரவிட வேண்டும் என்று அந்த மனுவில் சத்யஜோதி குறிப்பிட்டிருந்தார். இதை நீதிபதி பி. தனபால் விசாரித்தார். அரசு தரப்பு வெள்ளைக்காளி மீது பல்வேறு வழக்குகள் உள்ளன. அவர் கிளாமர் காளி கொலை வழக்கில் காவலில் எடுத்து விசாரிக்கப்பட உள்ளார். என்கவுண்டர் செய்ய உள்ளதாக கூறுவது தவறானது என தெரிவிக்கப்பட்டது. அப்போது நீதிபதி, பாதுகாப்பிற்காகத்தான் போலீசாருக்கு துப்பாக்கி வழங்கப்பட்டுள்ளது. சமீப காலமாக என்கவுண்டர்கள் அதிகரித்து வருகின்றன. குற்றவாளி தப்பி ஓடினால் முழங்காலுக்கு கீழே சுட்டு பிடிக்கலாம். திட்டமிட்டு ஒரு உயிரை பறிக்கும் அதிகாரத்தை யார் வழங்கியது? வேலியே பயிரை மேய்வது போல் உள்ளது. அனைத்து பிரச்சனைகளுக்கும் என்கவுண்டர் தான் தீர்வா என கேள்வி எழுப்பினார். பின்னர் டிஜிபி மற்றும் மதுரை போலீஸ் கமிஷனருக்கு நோட்டீஸ் அனுப்பி ஏப்ரல் 29ஆம் தேதிக்கு நீதிபதி வழக்கை ஒத்திவைத்துள்ளார். மத்திய அரசு 2024-25ஆம் ஆண்டில் தமிழகத்தில் 400 கோடி யூனிட் நீர்மின் உற்பத்தி செய்ய இலக்கு நிர்ணயித்த நிலையில் அதைவிட கூடுதலாக 80 கோடி யூனிட் மின்சாரம் உற்பத்தி செய்யப்பட்டுள்ளது. மருதமலையில் 110 கோடி ரூபாயில் 184 அடி உயரத்தில் முருகன் சிலை அமைக்கப்படும் என்று ஹிந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு தெரிவித்துள்ளார். அத்துடன் கோவில்கள் சார்பில் இவ்வாண்டு 1000 ஜோடிகளுக்கு 4 கிராம் தங்க தாலி உட்பட 70,000 ரூபாய் மதிப்பில் சீர்வரிசைகள் வழங்கி திருமணம் நடத்தி வைக்கப்படும். ஒரு கால பூஜை திட்டம் மேலும் 1000 கோவில்களுக்கு விரிவுபடுத்தப்படும். இதற்காக 25 கோடி ரூபாய் வழங்கப்படும்.
அர்ச்சகர்கள், கிராம கோவில் பூசாரிகள் நலவாரிய உறுப்பினராக உள்ள பூசாரிகள் 10,000 பேருக்கு இருசக்கர வாகனம் வாங்க தலா 12,000 ரூபாய் மானியம் வழங்கப்படும். சென்னை மயிலாப்பூர், பழனி, ஸ்ரீரங்கம் உள்ளிட்ட 10 கோவில்களில் திருவிழா நாட்களில் கட்டண தரிசனம் ரத்து செய்யப்படும். திருச்செந்தூர், ஸ்ரீரங்கம், சமயபுரம், திருவண்ணாமலை, திருத்தணி, ஆனைமலை, பண்ணாரி, திருப்பரங்குன்றம், மருதமலை, பெரியபாளையம் ஆகிய கோவில்களுக்கு வரும் பக்தர்களின் பால் வழங்கப்படும் என்பன உள்ளிட்ட பல்வேறு அறிவிப்புகளை வெளியிட்டுள்ளார். பாஜகவுடன் கூட்டணி அமைக்க முரண்டு பிடித்து வந்த அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கடந்த வாரம் சென்னை வந்த உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்தித்து அக்கட்சியுடன் கூட்டணி அமைத்துக் கொண்டார். அப்போது தமிழகத்தில் அதிமுக பாஜக இணைந்த தேசிய ஜனநாயக கூட்டணி வரும் 2026 சட்டசபை தேர்தலில் ஆட்சி அமைக்கும் என கூறினார். ஆனால் தமிழகத்தில் கூட்டணி ஆட்சி கிடையாது, ஆட்சியில் பங்கு என்பதற்கே வாய்ப்பில்லை என எடப்பாடி பழனிசாமி அறிவித்தார். இந்த முரண்பாடு தொடர்பாக பேட்டியளித்த தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன், கூட்டணி ஆட்சி குறித்து தேர்தல் நெருக்கத்தில் இரு கட்சி தலைவர்களும் பேசி முடிவெடுத்து அறிவிப்பார் என கூறி சர்ச்சைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்க முயன்றார். ஆனாலும் இந்த விஷயத்தை விடாத அதிமுகவின் முன்னாள் மத்திய அமைச்சர் தம்பிதுரை, தமிழகத்தில் அதிமுக ஆட்சிதான் அமையும், பழனிசாமி தான் முதல்வராக பொறுப்பேற்பார், கூட்டணி ஆட்சி கிடையாது என்று பேட்டியளித்தார். இதனால் கூட்டணி அமைந்துவிட்டாலும் இரு கட்சிகளுக்கும் இடையிலான கூட்டணி ஆட்சி விவகாரம் தொடர் சர்ச்சையாகி உள்ளது. இந்நிலையில் தமிழக பாஜகவுக்கு புதிய தலைவராகி இருக்கும் நயினார் நாகேந்திரனின் சொந்த ஊரான திருநெல்வேலியில் அவருடைய ஆதரவாளர்கள் அவரை வரவேற்றும் வாழ்த்தியும் வருங்கால முதல்வரே என போஸ்டர் அடித்து ஒட்டியுள்ளது அதிமுகவினரை எரிச்சலடைய செய்துள்ளதாக கூறப்படுகிறது. தமிழகத்தின் வரலாற்றில் புத்த சமண பண்பாட்டு சிறப்புகளை நிலைநிறுத்தும் வகையில் காஞ்சிபுரத்தில் புத்த பண்பாட்டு மையம், மதுரை மாவட்டத்தில் சமண பண்பாட்டு மையம் அமைக்கப்படும் என்று சுற்றுலாத்துறை அமைச்சர் ராஜேந்திரன் அறிவித்துள்ளார். மகாராஷ்டிர மாநிலத்தில் மூன்றாவது மொழியாக ஹிந்தியை 5ஆம் வகுப்பு வரை கற்பிக்க முடிவு செய்துள்ள மாநில அரசின் முடிவுக்கு மகாராஷ்டிர நவநிர்மாண் சேனா எதிர்ப்பு தெரிவித்துள்ளது. பரஸ்பர வரி விதிப்பால் ஏற்பட்டுள்ள சர்வதேச வர்த்தக சவால்களை இந்தியா தொலைநோக்கு பார்வை திட்டங்கள் மூலம் எதிர்கொள்ளும் என்று மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். மசோதாக்கள் மீது முடிவெடுக்க குடியரசுத் தலைவருக்கு உச்சநீதிமன்றம் காலக்கெடு விதித்துள்ள விவகாரத்தில் நீதித்துறை மீது குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கர் கடும் விமர்சனங்களை முன்வைத்துள்ளார். குடியரசுத் தலைவருக்கு நீதிமன்றம் உத்தரவிட முடியாது என குறிப்பிட்ட அவர், நாடாளுமன்றத்தை விட மேலானதாக நீதிமன்றம் செயல்படுவதாகவும் சாடியுள்ளார். நில ஒப்பந்த பண முறைகேடு வழக்கு குறித்து காங்கிரஸ் எம்பி பிரியங்கா காந்தியின் கணவர் ராபர்ட் வாதேரா அமலாக்கத்துறை அதிகாரிகள் முன்பு தொடர்ந்து மூன்றாவது நாளாக ஆஜரானார்.